மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றி மிதிவண்டி மனு வழங்கும் நிகழ்வை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முதலில் உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சார்பில் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய பழனி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதன்மை பள்ளியாக பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய பழனி பெண்கள் அரசு மேல்நிலை பள்ளிக்கும் நூற்றாண்டு கண்டிருக்கக்கூடிய நம்முடைய நகராட்சி ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கும் பாலசமுத்திரம் அரசு மேல்நிலை பள்ளிக்கும் பாப்பம்பட்டி அரசு மேல்நிலை பள்ளிக்கும் ஐடிஓ மேல்நிலை பள்ளியில் பயில்கின்ற கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி ஏழு மாணவர்களுக்கு விலையில்லாத மிதிவண்டி இன்று வழங்கப்பட இருக்கிறது. அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலுகிற மாணவிகளுக்கு நானூற்றி இருபத்தஞ்சு பேருக்கும், ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலுகின்ற தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கும், பாலசமுத்திரம் மேல்நிலைப் பள்ளியில் பயிலுகிற மாணவர்கள் எழுபது பேருக்கும், பாப்பம்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் பயிலுகின்ற நாற்பத்தி ஏழு மாணவர்களுக்கும், ஐடிஓ பள்ளியிலே பயிலுகின்ற எண்பத்தி ஆறு மாணவர்களுக்கும் சேர்த்து இன்றைக்கு விலையில்லாத மிதிவண்டி வழங்குகிற அந்த நிகழ்வில் இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்வில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, பிற பள்ளிகளிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் பெருமக்களே, அதே போல இந்த பள்ளியில் பணியாற்றுகிற ஆசிரிய பெருந்தகைகளே, பிற பணியாளர் பெருமக்களே, இந்த பள்ளியில் பயில்கின்ற மாணவிகளே, பிற பள்ளிகளிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய மாணவர்களே, என்னோடு இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற நகர்மன்றத்தினுடைய தலைவர் சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் வேலுமணி அவர்களே, இந்த நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் கலையரசி அவர்களே, பிற நகர்மன்ற உறுப்பினர் பெருமக்களே, என்னோடு பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய கழக நண்பர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிறப்பின் துவக்கத்தில் வாழுகிற மனித சமூகத்தினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு தீர்மானங்களோடு தான் ஒவ்வொரு ஆண்டிலும் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான ஆண்டாக நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மாநிலத்தில் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார். அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகளிருக்கு கட்டணமில்லாத விடியல் பயணம், மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு ஆண்டிற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் என்கிற வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கிற திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐயாயிரம் பேருக்கு இன்று வரை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் எந்த மாநிலத்திலும் இந்தியாவில் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரால் அது சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் இதுவரை இருபதரை லட்சம் மாணவர்கள் இன்றைக்கு காலை உணவை உட்கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய வீடுகளில் காலை உணவை சமைக்க முடியாத அந்த பிள்ளைகளுக்கு இருபதரை லட்சம் பேருக்கு காலை உணவு திட்டத்தை இன்றும் சீரிய முறையில் முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு போகிற நம்முடைய ஏழை எளிய வீடுகளைச் சேர்ந்த நம்முடைய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் தமிழ் புதல்வன் புதுமை பெண் என்கிற திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட இன்றைக்கு பதிமூன்று லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், ஒரு வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு இன்றைக்கும் முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மூன்று துறைகளின் மீது இந்த அரசு கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அதில் முதல் துறை எதுவென்று சொன்னால் கல்வித்துறை. இந்த ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிதி ஒதுக்கீடு இந்த அரசு செய்கிற பொழுதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் முதன்மையாக கல்வித்துறைக்குத்தான் அதிகமான நிதியை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இந்த கல்வித்துறைக்கு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கிற நிதி முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது அவர் கவனம் கவனம் செலுத்துகிற துறை மருத்துவத்துறை. இன்றைக்கு மருத்துவத்துறையை பொறுத்தளவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் என்கிற உயரிய திட்டத்தை உருவாக்கி இன்னைக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் பேர் மாதம் மாதம் அவர்களுடைய வீடுகளுக்கே போய் மருந்து மாத்திரையை அரசு இலவசமாக அவர்கள் சிரமமின்றி அவர்களுடைய உடலை பாதுகாக்க இந்த அரசு இரண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் பேரை, இரண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களை இன்றைக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக மூன்றாவதாக உட்க உட்கட்டமைப்பு என்று சொல்லப்படுகிற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகிற அந்த துறையின் மீது இந்த அரசு இன்றைக்கு கவனம் செலுத்தி, அதிலும் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிராமப்புறங்களில் தொண்ணூறு சதவீத கிராமங்களுக்கு சாலை எங்கும் இல்லை என்கிற அளவிற்கு முதலமைச்சரின் கிராம சாலை திட்டத்தை உருவாக்கி இரண்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட அனைத்து கிராமங்களும் சாலை வசதியை பெறக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நான் முதல்வன் என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார். தயவு கூர்ந்து நான் ஒவ்வொரு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பேசுகிற பொழுது சொல்லுகிற செய்தி அதுதான். நீங்கள் எந்த ஒரு பயிற்சி மையங்களுக்கோ இல்ல யாராவது நடத்துகிற பயிற்சி வகுப்புகளுக்கோ செல்லுவது என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, நீங்களே உங்கள் கைகளை உங்கள் கைகளின் உள்ளங்கைகளுக்குள் தேடி பிடிக்கிற ஒரு வாய்ப்பை இந்த நான் முதல்வன் என்கிற ஒரு திட்டம் இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த நான் முதல்வன் திட்டம் எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் உங்களுக்கு தருகிறது. பனிரெண்டாம் வகுப்பு முடித்து எந்த கல்லூரிக்கு உங்களுடைய அந்த கற்கும் திறன், உங்களுடைய கல்வி, அந்த ஆற்றல் அளவு என்ன என்பது உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் எதை படிக்கணுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்ப நான் இருக்கேன்னா நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன். நான் பிஇ படிக்க என்னால் முடியாது. அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு என்னால் ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ் தான் படிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா என்னுடைய அளவுகோல் அதுதான், என் உயரம் அதுதான். அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு உயரம் இருக்கு. அந்த உயரம் அந்தந்த மாணவர்களுக்குள்ளதான் இருக்கும். ஸோ அவங்க பேரண்ட்ஸுக்கு தெரியும், ஆசிரியர்களுக்கு தெரியும். ஸோ நீங்க என்ன படிக்கலாங்கிறத உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். படித்ததற்கு பிறகு நீங்கள் என்ன மாதிரியான வேலைகளை தேடலாம், என்ன மாதிரியான வேலைகளுக்கு போகலாங்கிற ஒரு வழிகாட்டுதலை தரக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். இன்னைக்கு குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிற பொழுது தமிழ்நாட்டிலே ஒரு ஆண்டிற்கு இருபத்தி நாலு பேர் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு பேர் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிற ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேர் இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழு பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் தேர்வாயிருக்காங்க. எண்பது பேருக்கு மேல ஆயிருக்காங்க. தமிழ்நாட்டுல எண்பது பேருக்கு மேல ஆயிருக்காங்க. ஆனா ஐம்பத்தி ஏழு பேர் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று ஐஏஎஸ் ஐபிஎஸ்களாக வந்திருக்காங்க. ஆக இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு ஆச்சு, முப்பத்தி ஆறு பிறகு முப்பத்தி ஏழு ஆச்சு, முப்பத்தி ஏழு இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழாக இன்றைக்கு அது அதிகரித்து இன்றைக்கு ஒரு ஆண்டில் அரசின் நிறுவனத்தில் கட்டணமின்றி நம்முடைய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர். இதுல வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு, போய் எழுதுனீங்கன்னா நீங்க நாளைக்கு இங்கே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரலாம், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐஆர்எஸ், ஒரு ஐஏஎஸ் என்று சொல்லப்படுகிற ஆடிட்டிங் ஜெனரல் அந்த கோர்ஸ் இருக்கு. இது மாதிரி நீங்க வந்து நீங்க ஒருத்தர் இங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் வரலாம். ஏன் வர முடியாதுங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய சாத்தியம் இல்லாத விஷயம்லாம் கிடையாது, அனைத்தும் சாத்தியமானதுதான். ஆக நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் பேரை தேர்வு பண்றாங்க ஒரு ஆண்டுக்கு. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாரு. ஒரு மாதத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. அவங்க அப்பா அம்மாட்டா அவங்க கையேந்தி நிற்க கூடாது. அவர்களுக்கு அரசே தாயாக தந்தையாக இருக்கு. நீங்க அதுல போய் என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரம் பேருக்கு. அந்த ஆயிரம் பேர்ல ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எழுதுறவங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு இந்த ஆண்டு அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேர் செலக்ட் ஆகிறாங்க. ஆயிரம் பேர் அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேர் தேர்வு ஆகிறாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அவங்களுக்கு மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு முதலமைச்சர். ஆயிரம் பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாரு. இந்த அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு. அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபா வச்சு அவங்க சாப்பாடு, போக்குவரத்து, புத்தகங்கள், அதே போல செல்ஃப் எக்ஸ்ப்ளோர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சுயமா அவங்க தேடுகிற அந்த தேடுதல்களுக்கு தேவையான அந்த கண்டென்ட் அவங்க எடுக்கிறதுக்கு தேவையான செலவுகள், அதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முதலமைச்சர் கொடுத்து, அதுல கடைசியா பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு பேர் தேர்வாகிறாங்க. எதுக்குன்னா நேர்முக தேர்வு. அப்படி தேர்வாகிற அந்த நூத்தி அறுபத்தஞ்சு பேருக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய். அது மட்டுமல்ல, அவர்கள் நேர்முக தேர்வுக்கு தேவையான பயிற்சி அளிக்க சென்னையில ஒரு பயிற்சி மையத்தை இந்த அரசே முதலமைச்சரால் உருவாக்கப்பட்டு கட்டணம் இல்லாமல் மூன்று வேளை உணவு, தங்க கட்டணம் இல்லாத விடுதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு மாதம் ஐம்பதாயிரம் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதில் தான் ஐம்பத்தி ஏழு பேர் I A S, I P S, I R S, I A S என்கிற அந்த உயர்ந்த பொறுப்புக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு பேர் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்தவர்கள் இன்றைக்கு அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் முதல்வர் திட்டம். இது உங்களுக்கான திட்டம். நான் பேசுகிற பொழுது சொன்னேன், ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கிறது ஒரு தீர்மானத்தோடு நாம் அடியெடுத்து வைக்கிறோம் என்று நான் சொன்னேன். ஆக இந்த ஆண்டு இந்த ஆண்டு ஒரு சிறப்பா தொடங்கி இருக்குன்னு நான் சொன்னேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகம் உங்கள் கையில் என்கிற ஒரு வார்த்தையோடு இந்த ஆண்டு, அதுவும் குறிப்பாக கல்லூரிகளில் பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த ஆண்டு உலகம் உங்கள் கையில் என்கிற உணர்வோடு பிறந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த திட்டங்களுடைய வரிசையில் இன்றைக்கு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய இருபது லட்சம் மாணவர்களுக்கு விலையில்லாத மடிக்கணினி என்று சொல்லப்படுகிற லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தை இன்றைக்கு இருபது லட்சம் பேருக்கு அறிவிக்கப்பட்டு பத்து லட்சம் பேருக்கு அந்த லேப்டாப்பு இப்ப வந்து கிட்டத்தட்ட நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய மாவட்டத்தில் ஒரே நாள்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு நம்முடைய எம்விஎம் பெண்கள் மேல்நிலை நம்முடைய பெண்கள் கல்லூரியில, நம்முடைய திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய கல்லூரியில கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் இருந்து நானும் உணவு அமைச்சர் அவர்களும் நாங்கள் இன்றைக்கு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு. ஸோ பத்து லட்சம் லேப்டாப் வந்துருச்சு அவங்களுக்கு. முதல் கட்டமா இப்ப கம்ப்ளீட்டா கொடுக்க போறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே தரமான லேப்டாப், ஹெச்பி, அதே போல ஏசர், டெல் போன்ற நல்ல நிறுவனங்கள் இடத்துல குவாலிட்டியா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் அந்த மதிப்பு ஒவ்வொரு லேப்டாப்போட விலை. இன்னைக்கு உலகம் உங்கள் கையில் என்று அதை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். கொடுக்கிற பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களும் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களும் இங்கே என்னை இங்கே அழைத்து வருகிற பொழுது, நான் இந்த பள்ளிக்கு பலமுறை வந்திருக்கிறேன், பலமுறை இந்த பள்ளிக்கு நான் வந்திருக்கிறேன். நான் ப இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை உற்று நோக்கி பார்த்திருக்கிறேன். அதுல இன்னைக்கு நான் வரப்பதான் ஒரு விஷயத்தை இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். நான் அதை எப்பொழுதுமே நான் எப்பயுமே எதையுமே நான் ஒத்துக்கிடுவேன். காரணம் என்னன்னா, எதையும் யதார்த்தத்தை எப்பொழுதும் ஒத்துக்கொள்ளக்கூடிய மனநிலையை நான் இயற்கையாக பெற்றவன். நான் ஆமான்னா ஆமா, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிற ஒரு நபர். ஸோ நான் இன்னைக்கு வரப்ப தான் பார்த்தேன். உள்ள வரப்ப பார்த்தேன், ஒரு பலகை இருந்துச்சு, ஒரு ஐந்து வாசகங்கள் இருந்துச்சு. அதுல ஒரு மூணு வாசகங்கள் வந்து கொஞ்சம் என்னை ஈர்த்துச்சு. ஏன்னா உண்மையிலே சொல்றேன், ஒரு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது கல்வி நிலையங்கள்ல இருக்கணும். ஏன் இந்த பள்ளி தமிழ்நாட்டுல முதன்மையான பள்ளியா வந்துச்சு? இந்த பள்ளி தொடர்ந்து பல்வேறு சாதனைகளில் முதன்மையான பள்ளியா ஏன் இருக்கு? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்கள் வழிநடத்தக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்களுடைய சொற் சொற்படி கேட்டு நடக்கிற மாணவர்கள், இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து நீங்க உருவாக்குகிற ஒரு தன்மை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நான் வருகிற பொழுது பார்த்தேன், ஒரு ஐந்து வாசகங்கள் இங்கே உங்களுடைய விளம்பர பலகையில் பல்வேறு செய்திகள் இருந்தது. அதற்குள்ளே ஒரு சின்ன மையப்புள்ளியாக ஒரு ஐந்து வாசகங்கள் இருந்தது. அதுல பார்த்தீங்கன்னா ஐ ஆம் the best அப்படின்னு ஒரு வாசகம், ஐ ஆம் the best என்கிற ஒரு வாசகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அ வின்னர் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஐ ஆம் அ வின்னர் அப்படின்னு ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுடே is my day என்ற ஒரு வார்த்தை, டுடே is my day என்கிற ஒரு வார்த்தை. ஸோ பார்த்தீங்கன்னா நான் தான் சிறந்த நபர், இந்த உலகத்திலே நான் தான் சிறந்த நபர் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தை முத ஒவ்வொருத்தரும் பெறணும். அதுக்கப்புறம் நான் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிறேன் அப்படிங்கிறது ரெண்டாவது. இந்த நாள் இந்த நாள் இன்னைக்கு இந்த நாள் என்னுடைய நாள் அப்படிங்கிற விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு மூன்று வார்த்தைகள் வந்து என்னை ஈர்த்து, பார்த்தோன்னே என்னை ஈர்த்து உள்ளே இழுத்தது. ஸோ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, முதலமைச்சர் பேசுகிற பொழுது சொன்னார், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார். என்ன சொன்னார்னா, உலகம் உங்கள் கையில், உங்க கையில நாங்க கொடுத்துட்டோம், இந்த உலகத்தை உங்கள் கையில் நான் கொடுத்திருக்கிறேன், நான் இருக்கேன், எல்லாம் செய்யறதுக்கு நான் இருக்கேன், உங்களுக்காக எதை எல்லாத்தையும் கொடுக்க நான் இருக்கேன், நான் இருக்கிறேங்கிற நம்பிக்கையோட நீங்க இருங்க. ஆனா நீங்க இந்த உலகத்தை ஜெயிக்கணும், நீங்க உங்க கையில இந்த உலகத்தை கொடுத்துருக்கோம், நீங்க ஜெயிக்கணும், நீங்க ஜெயிச்சுட்டு வாங்க, நாங்களும் ஜெயிச்சுட்டு வரோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலகத்தை உயர்த்தி பிடிப்போம் சொல்லி முதலமைச்சர் அன்றைக்கு மடிக்கணினி வழங்குகிற திட்டத்திலே தன்னுடைய உரையின் நிறைவாக பேசிய வார்த்தை, நீங்கள் வெற்றி பெற்று வாருங்கள், நாங்களும் வெற்றி பெற்று வருகிறோம், இருவரும் சேர்ந்து இந்த உலகத்தை உயர்த்தி பிடிப்போம் என்று சொன்னார்கள். அதுதான் இப்ப உங்களுக்கு நான் இந்த ஆண்டின் துவக்கத்துல உங்களுடைய சகோதரனாக, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவனாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிற ஒரு செய்தி. நல்லா படிங்க, தெளிவா படிங்க, ஆழமா படிங்க. படிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் படிக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த சொற்றொடர்களையும் அந்த கண்டென்ட்டை உள்ள நீங்க எப்பயுமே வச்சுக்கிறணும். வாழ்க்கையில இருபது வருஷம் கழிச்சு கூட படிச்ச விஷயத்தை திரும்ப பேசுற அளவுக்கு உங்களுடைய மூளையினுடைய திறனை நீங்கள் வளர்க்க வேண்டும். அதற்கு தேவை நல்ல உறங்க வேண்டும், நல்ல உடற்பயிற்சி செய்ய வேண்டும், மனதை எப்பொழுதும் நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறணும், நீங்கள் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டோம்னா நோய்கள் என்பது நமக்கு நமக்கு வரும். வயதுக்கேற்ற வகையில் நோய்கள் நம் நம்மோடு வரும். அதோட நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் நம்ம புத்துணர்ச்சியாக நம்மளுடைய செல்ஃப் ரெஃப்ரெஷ்மெண்ட் என்று சொல்லுவாங்க, அதை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து செல்ஃபாக நல்லா வச்சுக்கோங்க. செல்ஃப் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதுதான் வந்து ஒரு மனிதனை ஒழுக்கமாக, ஒரு மனிதனை மிக திடமான ஒரு மனிதனாக, உறுதியான மனிதனாக வைத்துக்கொள்ள ஒரு கன்சிஸ்டன்சி பர்சன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. அப்படிப்பட்ட ஒருவனாக ஒருவனை வைத்துக் கொள்வதற்கு தேவை செல்ஃப் மேனேஜ்மெண்ட். அப்படிப்பட்ட மாணவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து முதல்வரின் இந்த விலையில்லா மிதிவண்டியை உங்களுக்கு முதல்வரின் சார்பில் வழங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.